رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை நாட்கள் நோய்வாய்ப்பட்ட நிலையிலே மக்களுக்காக தொழுகை வைத்தார்கள்? இதுக்கான ஆன்சர் 11 நாட்கள். மோமின்களை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு சிறைச்சாலை என மார்க்கம் கூறுகின்றது. இது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இதுதான் ரியாலிட்டி என தெரிந்தாலும் நாம் நல்லா வாழணும் என்றுதான் ஆசைப்படுவோம். பொதுவாக கஷ்டத்தை யாரும் விரும்புவதில்லை. ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ விரும்புவோம். அப்படி ஒரு வாழ்க்கை சாத்தியமா கேட்டால் 100% சாத்தியம். இந்த உலகில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நல்லதாகவே நடக்கும். எந்த துன்பமும் நம்மை டிஸ்டர்ப் பண்ணாது. ரஹாத்தான வாழ்க்கையை நம் ஆயுள் முழுக்க வாழலாம். அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு அமையணும் என்றால் ஒரு கண்டிஷன், உங்ககிட்ட இந்த இரண்டு அடையாளங்கள் இருக்கான்னு பாருங்க. இருந்தா சந்தோஷப்படுங்க, நீங்க நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கீங்க என. அப்படி இல்லைன்னா அதை உங்களிடம் கொண்டு வாங்க. இனி வரும் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஆனா அவ்வளவு சீக்கிரம் இந்த அடையாளங்கள் எல்லார்கிட்டையும் வந்துடாது. நீங்க உண்மையான மோமினாக இருந்தா இது சாத்தியம். இதை வைத்து உங்க ஈமான டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். இந்த இரு அடையாளங்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். இந்த ஹதீஸை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மோமினுடைய காரியம் ஆச்சரியம் அளிக்கிறது. அவனுடைய அனைத்து காரியங்களும் அவனுக்கு நல்லதாகவே அமைந்து விடுகிறது. இது மோமினை தவிர வேறு யாருக்கும் அமைவதில்லை. அவனுக்கு ஒரு நல்லது நடந்தால் அவன் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறான், அது அவனுக்கு நல்லதாக அமைந்து விடுகிறது. அவனுக்கு ஒரு தீங்கு நடந்தால் அவன் பொறுமையை மேற்கொள்கிறான், அதுவும் அவனுக்கு நல்லதாய் அமைந்து விடுகிறது. அதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது என்றால் உடனே அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். அதுவே ஏதாவது சோதனை ஏற்பட்டால் பொறுமை காக்கணும். இதுதான் அந்த இரண்டு அடையாளங்கள். இந்த இரண்டும் உங்களிடம் இருந்தால் நல்லதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு நடக்காது.
நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் ஒரு வாழ்க்கையை விட சிறந்த வாழ்க்கையை நிச்சயம் யாராலும் வாழ முடியாது. இதில் முதல் அடையாளம் நல்லது நடக்கும்போது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவது. அதாவது நல்ல செய்தி கேட்ட உடனே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வால் மட்டுமே இது எனக்கு கிடைத்தது என அவனுக்கு நன்றி செலுத்துவது. ஒரு 2 ரக்காத் நஃபில் தொழுது இது போன்ற விஷயங்களை பொதுவாக நாம் அனைவரும் செய்வோம். அதனால முதல்ல இருக்கிற அடையாளம் எல்லார்கிட்டையும் இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனால் இரண்டாவது தான் கொஞ்சம் கஷ்டம் என நீங்கள் நினைத்தால் அதுவும் சாத்தியம்தான். நம் ஈமானை சோதிக்கும் இடம் இங்கே தான். கஷ்டங்கள் வரும்போது வேற மாதிரி மாறிடுவோம். என்னால் முடியலை, எவ்வளவு தொழுதும் பலன் இல்லையே என அழுது புலம்பி பொறுமையை இழந்து விடுவோம். கடினமான சூழ்நிலையில் பொறுமை காப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால்தான் இது மோமீன்களுடைய அடையாளமாக இருக்கின்றது. ஆனால் பொறுமை காத்தால் அந்த தீமையையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நலவாக மாற்றி விடுவான். அதைவிட சிறந்ததை நமக்கு பரிசாக தருவான். உங்க வாழ்க்கையில இந்த அடையாளத்தை மட்டும் கொண்டு வந்து பாருங்க. என்னைக்குமே சொல்ல மாட்டீங்க நான் கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கை சரியில்லை சொல்லிட்டு. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். இப்படி இந்த பொறுமை நம்மிடம் வர வேண்டும் என்றால் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். முதல் விஷயம் அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கை. அதை என்னைக்கும் விடக்கூடாது. என் இறைவன் என்னை காப்பாற்றுவான். கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றியது போல, நெருப்பு குண்டத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றியது போல, மீன் வயிற்றிலிருந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றியது போல, எழுத படிக்க தெரியாத உம்மி நபியாக இருந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்தியதைப் போல என் இறைவன் என்னையும் இந்த சோதனையிலிருந்து காப்பாற்றுவான், என்னையும் கண்ணியப்படுத்துவான் என ஒரு ஸ்ட்ராங்கான ஈமான் உள்ள இருக்கணும். இரண்டாவது, விதியை நம்புவது. நல்லது கெட்டது இது எல்லாம் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது, விதியின்படி தான் எல்லாம் நடக்கின்றது என ஆழமாக மனசுல இருக்கணும். மூன்றாவது, நபிமார்கள் அடைந்த துன்பங்கள், இதை நினைத்து பார்க்க வேண்டும். யாருக்கு ஈமான் அதிகமாக உள்ளதோ அவர் அதிகமாக சோதிக்கப்படுவார்கள் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். நான்காவது, நம்மை விட அதிகமாக கஷ்டப்படுபவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். ஐந்தாவது, அதிகமாக தொழுகை, துஆ, திக்ர், குர்ஆன் ஓதுதல் இது போன்ற இபாதத்களில் ஈடுபட வேண்டும்.
கடைசியாக இந்த சோதனையில் நாம் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் நமக்கு சிறந்ததை தருவான் என பொறுமையாளர்களுக்கு கிடைக்கும் பரிசை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த 5 விஷயங்களும் சோதனை ஏற்பட்ட அந்த நொடியில் இருந்தே நம்மிடம் இருக்க வேண்டும். இது நம் கஷ்டத்தை லேசாக்கும், நம்மை பொறுமை காக்க வைக்கும். இப்படி இந்த 2 அடையாளங்கள், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல், பொறுமை, இந்த இரண்டும் உங்களிடம் கொண்டு வாங்க. இதன் மூலம் உண்மையான மோமின்கள் இந்த லிஸ்ட்ல நம் பெயரும் வந்துடும். முஸ்லிம்களாக இருப்பதில் பெருமை இல்லை, மோமின்களாக இருப்பதே பெருமை. இது நம் வாழ்க்கையை செழிப்பாக்கும், இந்த உலக வாழ்க்கையையும் நமக்கு அழகாக காண்பிக்கும், மறுமையிலும் அந்தஸ்தை, கண்ணியத்தை, வெற்றியை பெற்றுத்தரும். உங்க யார்கிட்ட இந்த அடையாளங்கள் இருக்கு சொல்லி உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்க. உங்களிடம் இருந்தா நீங்கள் தான் வெற்றியாளர். கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களோட தான் இருக்கின்றான். அப்படி அடையாளம் இல்லை என்றால் இனி அதை உங்ககிட்ட கொண்டு வர ட்ரை பண்ணுங்க. அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மிஹ்ராஜ் நிகழ்வு எந்த இஸ்லாமிய மாதத்தில் நடைபெற்றது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.